Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை செல்வம் நிறைய பேருக்கு வேணும்னு அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அடுத்து செல்வமும் வேண்டும், பணமும் வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. இந்த ரெண்டையுமே சேர்த்து ஒரே ஒரு பாடலில் காசிப முனிவர் விநாயகர் அனுபூதியில் ரொம்ப எளிமையாக கொடுத்துருக்காங்க. நம்புவீங்களா? இருக்குது. தினமும், அதாவது திங்கக்கிழமை இல்லைன்னா வியாழக்கிழமை ஆரம்பிங்க. தினமும் காலையில் ஒரு முறை இந்த பாடலை மனதார விநாயகர் பெருமானை நினச்சி நீங்கள் சொல்லிட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையில் என்ன தேவையோ அதை விநாயகர் பெருமான் கொடுத்து விடுவார். நம்ம எல்லாருமே கிரகங்களை பார்த்து தான் பயப்படுறோம் இல்லைங்களா? குரு மாறுறார், சனி மாறுறார், எல்லாமே நமக்கு வந்து பயத்தை கொடுக்குது இல்லைங்களா? ராகு பகவான், கேது பகவான் எல்லாமே பயப்படுறோம். அந்த நவகிரகங்கள் யாருக்குள்ள அடக்கம்? யாரை பார்த்து நவகிரகங்கள் பயப்படுது? நவகிரகங்களால் எதையுமே செய்ய முடியாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் கிட்ட. அப்போ நீங்கள் விநாயகர் பெருமானை மனதார பிடிச்சிக்கிட்டிங்கன்னா நம்ம கோள்களை பார்த்து பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? என்ன பாடல் அப்படின்னு பார்த்துடலாங்களா? குழந்தை பேரும் செல்வமும் சேர்ந்தே கிடைக்கிறதுக்கு ஒரு எளிமையான நாலே நாலு வரி பாடல் தான். மகப்பேறு அருள்வான், மகிழ்வாய் நிதியை அகத்தே தருவான், அணியன் கரிமா முகத்தான் அடியை முறையாய் நிறையாய் செகத்தீர் தொழுமின் தொழுமின் தினமே. தினம்னு அவங்களே கொடுத்துட்டாங்க பாருங்க. நீங்கள் ஆரம்பிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை இல்லைன்னா வியாழக்கிழமை ஆரம்பித்து தினமும் காலையில் ஒரு முறை சொல்லிட்டு உங்கள் வேலையை ஆரம்பிச்சிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, இந்த குழந்தை செல்வமா இல்லை செல்வமா, ரெண்டுமே செல்வம் தான் இல்லைங்களா? ரெண்டுமே எல்லாருக்கும் தேவை. ரெண்டையுமே அள்ளி கொடுப்பார். இல்லை உங்களுக்கு என்ன தேவையோ அதில் அதை கொடுப்பார் விநாயகர் பெருமான். திரும்ப முதல்ல இந்த பாடலை படிச்சிடுறேன். மகப்பேறு அருள்வான், மகிழ்வாய் நிதியை அகத்தே தருவான், அணியன் கரிமா முகத்தான் அடியை முறையாய் நிறையாய் செகத்தீர் தொழுமின் தொழுமின் தினமே. இதனுடைய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விநாயகன் குழந்தை பேற்றினை அருள்வான், இல்லங்களில் எல்லாம் மகிழ்ச்சியுடன் செல்வத்தையும் தருவான், அவன் அருகிலேயே இருப்பான். விநாயகனின் திருவடியை முறையாக நாள்தோறும் தொழணும். இப்படி தொழுதோன்னா விநாயகப் பெருமான் நம்ம கூடயே இருப்பார், நம்ம வீட்டிலேயே இருப்பார், நமக்கு என்ன வேணுமோ அதை எல்லாத்தையுமே கொடுப்பார். நம்பிக்கையோட செய்யுங்க. இது வந்து விநாயகர் அனுபூதியிலேருந்து எடுக்கப்பட்ட பாடல். ரொம்ப அருமையான பாடல், எளிமையான பாடல். செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.